ஓம் நம ஸ்ரீயதிராஜாய விவேகானந்த சூரே சத்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரிணே. வணக்கம். இன்று சுவாமி விபுலானந்தருடைய துறவற நூற்றாண்டு நிறைவையும் அதைத் தொடர்ந்து அவருடைய மகா சமாதி தினத்தையும் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். சுவாமி விபுலானந்தருடைய அளப்பரிய சமுதாய அன்பும் தமிழின் பால் அவர் கொண்டிருந்த பற்றும் மக்களிடத்திலே அவர் கொண்டிருந்த ஈடுபாடும் அவர்களுடைய முன்னேற்றத்திலே அவர் வகுத்து தந்த பாதை நாம் என்றென்றும் போற்றத் தகுந்தவை. இன்று இந்த நிகழ்வு இளைஞர்களிடத்திலே மிகுந்த ஈடுபாட்டோடு கொண்டு செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகள் அவர்களுடைய மனதிலே ஒரு புதிய உத்வேகத்தையும் புதிய சிந்தனையையும் வளர்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்திலே அவர் பசித்தோருக்கும் பண்பிலே பாடலிலே அவர் தந்த நல்ல ஆற்றல்கள், நல்ல இயக்கங்கள் இந்த சமுதாயத்திற்கு மேன்மை தகுந்தவையாக மேன்மை வகுக்கக்கூடிய ஒரு பாதையை அவர் வகுத்து தந்திருக்கின்றார். அது ஏழைகளை நேசித்தல். இந்த சமாதி தினம், மகா சமாதி தினம் ஏதாவது ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு சேர்க்கமாக இருந்தால் அது ஏழைகளிடத்திலே அன்பு கொள்ளுங்கள், பசித்தோருக்கு இரக்கம் கொள்ளுங்கள், பாமரர்களிடத்திலே கல்வியை கொண்டு செல்லுங்கள், மற்றவர்களிடத்திலே ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி அவர்கள் உயர்வை நோக்கி செல்வதற்கு வழிவகுங்கள் என்பது அவருடைய செய்தியாக இருக்கும். இந்த செய்திகள் நம்மிடத்திலே புதிய உற்சாகத்தை அளிக்க வேண்டுமாய் இந்த நாளிலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.